உங்களுடைய அன்பான ஆதரவினை பெற்று நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் என்னுடைய கடமையை, பணியை நீங்கள் மனநிறைவு அடைகின்ற வரையில் பணியாற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சுயேட்சையாக நிற்க வேண்டிய சூழ்நிலை. தாய்மார்கள் நல்லா தான் பழக வர்றீங்க. இது நம்முடைய இது நம்முடைய இந்த பகுதியுடைய தேசிய ஜீவன். நான் சுயேட்சையாக நான் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற சூழல் எதனால் ஏற்பட்டது என்பதனை அரசியல் சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம் என்ற நிலையில் நீங்கள் அனைவரும் நன்றாகவே அறிவீர்கள். ஆக நான் வேட்புமனு தாக்கல் செய்தேன். சுயேட்சையாக போட்டியிடுபவர்கள் மூன்று சின்னங்களை தேர்வு செய்யப்பட வேண்டும். அதில் ஒன்று, இரண்டு, மூன்று என்று பொறிக்கப்பட வேண்டும். ஒரே சின்னத்தை பல பேர் கேட்டால் குலுக்கல் போட்டு தான் கொடுப்பார்கள். நாட்டில் இப்ப ஏகப்பட்ட பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க. ஏன்னா குழப்பத்தை உண்டு பண்ணு சொல்லி எங்கெங்க போவான், அங்கங்க அங்க போவான். அவங்க வேலையை செஞ்சுக்கிறத விட அவங்க வீட்டுல இருக்க மனைவிகளுக்கு தெரியாம ஆளுங்களை தூக்கிட்டு வந்து இங்க பன்னீர்செல்வம் எல்லா பேருக்கும் ஓ இன்சியல் வர மாதிரி, அவருக்குலாம் ஓ இன்சியல், எனக்கு ஓ இன்சியல் எனக்கு. ஏன்னு சொன்னால் ஐயா இந்த பக்கம் பேசுனா அந்த பக்கம் கோச்சுக்கிறாங்க, அந்த பக்கம் பேசுனா இந்த பக்கம் கோச்சுக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க ஐயா, நான் அப்படியே சுத்தி சுத்தி வர்றேன். என்ன சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க சார். எங்க ஊர்ல பிறந்தவங்களா? எனக்கு கீழே நாலு, நான் மட்டுமே ஓட்டக்காரத்தவருடைய மகன் பன்னீர். எனக்கு நீல எனக்கு கீழே நாலு தம்பிகள், நாலு தங்கைகள். நீங்க எல்லாருமே தங்கைகள் தான், சகோதரிகள், சகோதரர்கள் தான் என்பது இந்த மண் பழைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பகுதியாக இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் என்னுடைய பூர்வீக குடி. அப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சொந்தக்காரன் நானு, சொந்தக்காரன் நானு. எங்க தாத்தா மாடசாமி தவிர எங்க பெரிய தாத்தா, எங்க தாத்தா மாடசாமி தவிர எங்க பெரிய தாத்தா ராமசாமி தேவர் தான் அவர்களே அந்த பகுதியில் குடியிருந்து தேனி மாவட்டத்துக்கு போனாங்க. அங்க இருக்க மக்களோடு இணைந்து இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் எல்லாவற்றையும் காரணம் புரட்சி தலைவி அம்மாவுடைய விசுவாசமிக்க தொண்டனாக நான் வாழ்ந்திருக்கிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு முறை இல்லை, இரண்டு முறை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி நம்முடைய பன்னீர்செல்வத்திற்கு உங்களில் ஒருவராக அந்த பன்னீர்செல்வம் தந்திருக்கிறார்கள். மூன்றாம் முறையாக நம்முடைய சின்னம்மா அவர்கள் தான் எனக்கு முதலமைச்சர் பதவியை தந்தார்கள். கேட்டார்கள், கொடுத்து விட்டேன். அம்மா கொடுத்தார்கள், அவர்கள் கொடுத்து விட்டேன். சின்னம்மாவும் கேட்டார்கள், கொடுத்து விட்டேன். நான் இப்ப ஃப்ரீயா இருக்கேன். ஆனால் இந்த வேட்புமனுவில் நான் வேட்புமனுக்கு வந்துடுறேன். இன்னும் நிறைய வந்து பதினஞ்சு பதினோரு பாயிண்ட் இருக்கு. பரமக்குடி கிளம்புற அந்த அப்ப சாவாசம் வரேன். உறுதியாக சொல்லுகிறேன், நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் தங்கி நிரந்தரமாக குடியிருந்து உங்களுக்கு பணியாற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கிடைக்குது.
வேட்புமனுல இந்த மூணு சின்னம் கொடுத்தேன், அதுல ஒரு சின்ன பலாப்பழம். இந்த ஆறு பன்னீர்செல்வங்களும் சேர்ந்து நான் என்னென்ன சின்னங்கள் கேட்டேனோ அதை திருத்தனமா இப்படியே வாங்கி அவர்களுக்கு அந்த சின்னத்தை கேட்டாங்க.
விக்னேஷ் நான் கால் பண்ணிக்கிறாரு.
ஒரு சின்னத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் கேட்டால் குலுக்கி சீட்டு போட்டு கொடுப்பாங்க. அப்படித்தான் இந்த பலாப்பழ சின்னம் இறைவன் தந்த வரம். இந்த பலாப்பழம் சின்னம் தாய்மார்களே நீங்கள் தந்த வரம். இந்த பலாப்பழம் சின்னம் பெரியோர்களே நீங்கள் தந்த வரம். அந்த வரத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு முக்கணிகளில் ஒரு கனியாக இருக்கின்ற மா பலா வாழை, அதில் ஒரு சின்னமாக கனியாக சுவை மிகுந்த கனியாக இருக்கின்ற பலாப்பழம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள். ஏப்பா பாவம் அந்த பன்னீர்செல்வத்தை பாடா பண்ணி ஆறு பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து அங்கே நிலைநிறுத்தியிருக்கிறேன் என்று நீங்கள் தந்த ஆசீர்வாதம் தான் எனக்கு இந்த பலாப்பழம் சின்னம் கிடைத்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குலுக்கல் போட்டுதான்
நீங்க போடா ஹாட்ஸ்பாட் ஏன் ஆன் பண்ணிக்கிறீங்க? இல்ல கனெக்ட் பண்ணீங்களா?
ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஜனநாயக தேசிய கூட்டணியின் சார்பாக வெற்றி சின்னமான பலாப்பழ சின்ன சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று, உங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி, உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி, உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.